Thulir media vision நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உடலே கோவில், உள்ளமே தெய்வம் என வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் அஷ்டமா சித்திகளை அஷ்டாங்க யோகம் எனும் எட்டு வகையான யோகங்கள் வழியாக பெற்றார்கள். அந்த அஷ்டாங்க யோகங்கள் என்னென்ன தொடர்ந்து காண்போம். இதுவரை நம் thulir media vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஷ்டாங்க யோகம். ஒன்று, இயமம். கொல்லாமை, வாய்மை, கள்ளாமை, பிறர் பொருள் விரும்பாமை, புலனடக்கம் இவை அனைத்தும் இயமம். நியமம். நல்லனவற்றைச் செய்து ஒழுக்க நெறி நிற்றல் நியமம். ஆசனம். உடலை பல்வேறு கோணங்களில் நிறுத்தி பயிற்சி செய்தல் ஆசனம். பிராணாயாமம். சுவாசத்தை கட்டுப்படுத்துதல் பிராணாயாமம். பிராத்தியாகாரம். புலன்கள் வழியாக புறத்தே செல்லும் மனத்தை உள்ளே நிறுத்தி பழகுதல் பிராத்தியாகாரம். தாரணை. பிராத்தியாகார பயிற்சியினால் உள்ளுக்கு இழுத்த மனத்தை நிலைபெறச் செய்தல் தாரணை. தியானம். மனத்தை ஒருமுகப்படுத்தி ஒரே சிந்தனையில் ஆழ்தல் தியானம். சமாதி. மனத்தை முழுமையாக கடவுளிடம் நிலைக்கச் செய்தல் சமாதி நிலை. இந்த அஷ்டாங்க யோகங்கள் வழியாகவே சித்தர்கள் அட்டமா சித்திகளை அடைந்ததாக கூறப்படுகிறது.